ஹலோ இயற்கை காதலர்களே, பாம்புகளும் பழமொழிகளும். நம்ம ஏற்கனவே பாம்பை பார்த்தாலே பதறி போயிருக்கோம். பாம்பை பற்றி எக்கச்சக்க க- கட்டுக்கதைகள், தேவையில்லாத போலீஸ் செய்திகள் வந்துட்டே இருக்கு. நம்மளும் அதை குருட்டுத்தனமா நம்பிட்டே இருக்கோம். இதுக்கு அடிஷ்னலாக என்னன்னா பழமொழி வந்திருக்கு. ஏன்னா நம்ம வாழ்வியோட கலந்து போறதுனால அந்த பழமொழிகளும் நம்ம அப்படியே நம்புறோம். அதை வச்சே பாம்பு மேல பயம் அதிகமாகவே இருக்கு. அது என்னென்ன பழமொழிகள் போய் பார்க்கலாம். இப்ப அந்த பழமொழிகள் என்னென்ன அப்படின்னா, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ப- பழமொழி இருக்கு. என்னன்னா, பாம்பை கண்டால் படை நடுங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, பாம்பின் கால் பாம்பறியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்னு, பாம்புக்கு பால் ஆத்துறது போல அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல சொல்லலாம் என்னன்னா, விதி முடிஞ்சவன் தன் விரியன் கடி அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு கலசத்தின பாம்பு கடிக்காம விடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பழமொழிகள் பாம்பு பத்தி நிறையவே இருக்கு. ஆனா நீங்க நல்லா பாத்தீங்கன்னா எல்லா பழமொழியுமே பாம்பு மீது பயத்தையும் ஒரு அருவருப்பையும் தருது. அது காரணம் என்னன்னா, இது முன்னாடி இருந்து நம்ம- நம்ம வாழ்வியோட ஒத்து போறதுனால தான். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப நான் முன்னோர்கள் என்ன முட்டாளா இப்படி சொல்லிட்டு போறதுக்கு அப்படின்னு. நான் அப்படி சொல்ல வரல. நம்ம முன்னோர்கள் வாழும் போது காட்டுல தான் வாழ்ந்தாங்க. அப்ப பாம்புகளும் நம்ம முன்னோர்களும் ஒரே இடத்த தான் ஷேர் பண்ணாங்க. அப்ப நம்ம பாம்பு வந்து எது நஞ்சு பாம்பு எது நஞ்சு இல்ல பாம்பு தெ- தெரியாதனால நிறைய பேர் பாம்பு கடிச்சு இறந்தாங்க. அந்த பயத்தினால தோன்ற பழமொழி தான் இது. அதை நான் இப்பயே ஃபாலோ பண்ண அவசியம் இல்லை. ஏன்னா இப்ப நிறைய பேத்துக்கு என்ன பாம்பு எப்படி இருக்கும், எது நஞ்சு பாம்பு நஞ்சில்ல பாம்பு தெரிஞ்சு போச்சு. அதோட ஹாஸ்பிட்டலையும் நம்ம போய் காப்பாத்துற அளவுக்கு நமக்கு இப்ப டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. அதே காலத்துல வந்த ஒரு விளையாட்டு தான் பரமபதம். எல்லாம் விளையாண்டுருப்பீங்க, தாய்க்கட்டை போட்டு ஆடுவீங்கல்ல, ஏணி வரும் மேல போகும், பாம்பு கத்தனை கீழே வரும். அதுலயுமே பாம்பு பார்த்தீங்கன்னா ஒரு நெகட்டிவ் ரோல்ல தான் இருக்கு. அப்ப சின்ன பிள்ளையில இருந்தே நமக்கு பாம்புனாலே பயம் அப்படின்னு வர்ற காரணம் இந்த மாதிரி கேமுகளும் இந்த மாதிரி பழமொழியும் அப்படிதான். எல்லா முன்னோர்களும் முட்டாள்கள் இல்லை எப்படியோ அதே மாதிரி எல்லா முன்னோர்களும் அறிவாளியும் கிடையாது. என்னை பொறுத்தவரை இது வந்து பழமொழி, பாம்பும் பழமொழியும் கிடையாது, பாம்பும் பயமொழிகள் தான். உங்களுக்கு இதே மாதிரி பாம்பு பத்தி வேற ஏதாவது பழமொழி தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க.